ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா கேசரி. பசங்க கேசரி செஞ்சு கொடுங்கம்மா, கேசரி செஞ்சு கொடுங்கம்மான்னு ஒரே பாடாப்பட்டாங்க. நல்லா இன்றைக்கி கேசரி கிண்டியிருக்காங்க. நான் எப்படி கிண்டினதை உங்கள்கிட்ட காட்டலை, ரெடி பண்ணதை. இங்கே இருங்க, சூப்பராக செஞ்சுருவோம், கவலைப்படாதீங்க. நம்ம கேசரி சூப்பராக இருக்கும். அதுக்கு நெய், டால்ட்டா, இந்த இருங்க, முந்திரி, திராட்சை, நிலக்கடலை எல்லாம் நெய்யில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இங்கே எல்லாம் சீனி, ஏலக்காய், கொஞ்சோண்டு ஜாதிக்காயெல்லாம் போட்டு அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி, சாரி அரைச்சி இதில் ஊற்றியாச்சு. நம்ம வேணுங்கிற தண்ணி நெய்யெல்லாம் ஊற்றி எல்லாம் ஒன்றா கலந்துகிட்ருக்கு. நல்லா நல்லா இது பண்ண பிறகு நம்ம பார்த்துக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா வேகணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? யாராருக்கு உங்களுக்கு கேசரி பிடிக்குங்கிறதுல கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா?
இருக்குது.
பாருங்க, நானே எனக்குனாவே ரொம்ப பிடிக்கும் கேசரினா. அதுக்கு போல் எங்கள் வீட்டுக்காருக்கு, அதுக்கு போல் எங்கள் பசங்களுக்கு. நான் சூப்பராக செய்வேன் கேசரி. நானே சொல்லக்கூடாது என்னை பெருமையை, நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு, ஓகேவா? நிறைய செஞ்சாச்சு, அக்கா வீட்டுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நிறைய செஞ்சாச்சு.
நான் கிண்டி வைக்கட்டா?
கிண்டக்கூடாது, உனக்கெல்லாம் முடியாது, நீ பெரிய பிள்ளை ஆன பிறகு நீ எல்லாம் செய்யலாம்டா. நல்லா இருவணும், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இருவி வருது.
இப்போ டேஸ்ட் பண்ணுவேன்.
பாருங்க, அதுக்கு நல்லா நெய், அதுக்கப்புறம் தான் அந்த முந்திரி திராட்சை எல்லாம் போடணும். கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்குவோம். நெய்யெல்லாம் முன்னாடியே ஊற்றியாச்சு வேணுங்கிறத. நெய்யும் ரொம்பலாம் ஊற்றினா தவிட்டி போயிடும். டால்ட்டா நெய்யெல்லாம் கல்யாண வீட்டிலலாம் ஊற்றுவாங்களே, நம்மளால் சாப்பிடவே பிடிக்காது. ஃபுல்லாக நெய் இதெல்லாம் இருக்கும். நம்ம வீட்டிலேருந்து நார்மலாக, ஏன்னா பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால அதிகம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும்.
அல்ல
வேணுங்கிறத
அம்மா,
நம்ம சேர்த்துக்கணும். நமக்கு தேவை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்கிறத சேர்த்துக்கணும். அவங்கெல்லாம் இது ஒரு மாதிரியே செய்வாங்க. ஆயிலெல்லாம் நான் ஆயிலெலாம் சேர்த்துக்கவே இல்லை. கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயில் கொஞ்சோண்டு அந்த பவுட்ரு, ஃபுட் பவுட்ரு கொஞ்சோண்டு, அப்புறம் தண்ணி வேணுங்கிற தண்ணி நம்ம எவ்வளோக்கு இந்த கப்பால் நான் வந்து
காரம் இருக்குமா? கொஞ்சம் நேரம் வச்சுங்க.
இந்த கப்பால் 2 கப்பு நான் ரவை எடுத்துக்கிட்டேன். முந்திரி திராட்சைலாம் இந்த எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். கருப்பு திராட்சை, முந்திரி திராட்சை எல்லாம். கேசரி நம்ம வீட்டு கேசரி ரெடி. எங்கே இருங்க, ஐயோ செமையாக இருக்கே. ஓகே.
இன்னும் கொஞ்சம் இருவோம், சிம்மில் போட்டு வச்சுருப்போம், கொஞ்சம் இருவட்டும். ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கேசரி யார் யாருக்கு பிடிக்குங்கிறதுல கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.